இதுதான் கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய், அதாவது மேக்னெட் போட்ட விளக்கெண்ணெய். அதான் 1 லிட்டர் செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெயை வாங்கி, செக்கில் எண்ணெய் ஆட்டுற செக்கில் போய் செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் வாங்கணும் 1 லிட்டர். அதில் கொஞ்சம் இதில் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் ஊற்றிருக்கேன் நான். இதில் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். அப்போ எப்படி தடவிக்கணும்னாக்கா, கண் இமை இருக்கு இல்லையா, கண் இமைக்கு மேலே உள்பக்கம், இமைக்கு உள்பக்கம், இங்கே கண் இமைக்கு கீழ் இமைக்கு உள்பக்கம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் எடுத்து கண் இந்த கண்ணுக்கு இந்த கண்ணுக்கு ஃபுல்லாக தடவிட்டு, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு ஃபுல்லாக ரெண்டு கண்ணுக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக இப்படி வச்சுட்டு அப்படி தடவிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு, இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு ஃபுல்லாக நெத்தியில் இந்த காதுலேருந்து இந்த காது வரைக்கும் நல்லா பரவுற மாதிரி ஃபுல்லாக தடவிக்கோங்க.
கசானா வழங்கும் முகூர்த்தம் கலெக்ஷன். பார்த்து தேர்ந்தெடுக்க பிரம்மாண்டமான புதிய நகை கலெக்ஷன்கள், வியப்பூட்டும் சலுகைகள். உங்கள் திருமண தருணங்களை சிறப்பித்திட இன்றே கசானாவிற்கு வாருங்கள்.
இங்கேயும் தடவிக்கோங்க, புருவத்துலையும் தடவிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு ரெண்டு கையிலையும் தடவிட்டு ஃபுல்லாக தலையில் தடவிக்கிற மாதிரி இந்த பக்கமும் ஃபுல்லாக. அப்படி இப்படி தடவிக்கிறதுனா கொஞ்சம் அழுத்தி தடவிக்கோங்க. இன்னும் இன்னொரு வாட்டி கூட எடுத்துக்கோங்க தண்ணியை, எண்ணெயை ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக தடவிக்கோங்க. இங்கே இப்போ தடவும் போது உருவம் ஃபுல்லாக சைடு சைடு மண்டையில் கூட சைடு கபாலம், இந்த சைடு கபாலம், பின் கபாலம், பின் கபாலத்துக்கு கூட தடவிக்கோங்க. ஏன்னாக்க கண்ணில் ஒரு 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 பொருளை பார்க்குறோம்னாக்க, நான் இந்த மரத்தை பார்க்குறேன் அப்படின்னாக்க அந்த மரம் என் கண்ணுக்கு தெரியாது. நீங்கள் அந்த மரத்தினோட உருவம் படிவம் என் கண்ணு வழியாக பின்மண்டைக்கு போகிறது. பின்மண்டைக்கு போனவுடனே உள் மண்டையில் உள்ள பின்னாடி ஒரு ஸ்க்ரீன் இருக்குது. அந்த ஸ்க்ரீனில் பட்டு விட்டு தான் என்னோட கண்ணுக்கு பிம்பமாக வருது. அதை தான் நான் பார்க்குறேன், கண்ணால் பார்க்குறேன்னு சொல்கிறேன். காந்த சக்தி கொண்ட விளக்கெண்ணோட இன்னொரு அற்புதம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு காலில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய முட்டி, நிறைய பேருக்கு முட்டி வலி வரும். முட்டி வலி வந்ததுனாக்க முட்டி வந்து ஃபுல்லாக நல்லா தேய்ங்க. கொஞ்சம் எடுத்துக்கோங்க. முட்டி வந்து பாருங்க, நல்லா தேய்ங்க. இப்படி இப்படி தேய்ங்க. இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு கால் பாதத்துக்கு மேலே, ஏன்னா இங்கே தான் ஜாயிண்ட் பெயின் வரும். ஜாயிண்ட் பெயின் வர்றதுனால பண்ணி இங்கே கணுக்கால் இருக்குது, இங்கேயும் தடவிக்கோங்க. இங்கே காஃப் மசில்ஸ் இருக்குது. இந்த காஃப் மசில்ஸ் தான் ஹார்ட்டுக்கு அசிஸ்டண்ட்டு, ஹார்ட்டுக்கு அசிஸ்டண்ட்டு. அதனால் இங்கே தடவுங்க. இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு முட்டியை நல்லா தடவுங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் நல்லா தருவாங்க. தை தொடை வலியும் தொடைக்கும் நல்லா தருவாங்க. ஸோ இதனால் என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கனாக்க, அப்பேற்பட்ட கெட்டியான போன் கூட இந்த போன் அதே மாதிரி முட்டியில் இருக்கக்கூடிய போன்ஸ் எல்லாம் ரிஜிட் சேர்ந்து ஃப்ளெக்சிபிள் ஆகி நம்மளுக்கு முட்டி வலியே வராதபடி இலகிச்சுனாக்க ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளெக்சிபிள் ஆச்சுனாக்க அது முட்டி வலி வராது. சரிங்களா? அதே மாதிரி தொடையிலையும் முட்டி வலி வராது, ஏன்னா கெட்டியாக போகாது, ஃப்ளெக்சிபிலிட்டி வருது. ஓகேங்களா? அது மாதிரி ரெண்டு காலுக்கும் அதே மாதிரி பண்ணுங்க. அப்புறம் இன்னொன்று, இதை எடுத்துட்டு நான் ஃபுல்லாக டிஷர்ட் போட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் லேசாக எடுத்துக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக தடவுங்க, கை ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக கை ஃபுல்லாக தடவுங்க. இங்கே பாருங்க, காந்தம் கலந்து விளக்கெண்ணெய், எல்லாமே காந்தம் கலந்து விளக்கெண்ணெய். அதுக்கப்புறம் இது ரெண்டு மேக்னெட் இருக்கு பாருங்க, ரெண்டு மேக்னெட் இருக்கு. ரெண்டு மேக்னெட்டு காந்தத்துக்குள்ளே போட்டோம். ஸோ ரெண்டு காந்த சக்தி, ரெண்டு மேக்னெட்டோட காந்த சக்தி அது கிடைக்கிறது. கட் பண்ணு.
அதே குவாலிட்டி, அதே ஃபினிஷ், இன்னும் நிறைய ஃபேண்டாஸ்டிக் டிசைன்ஸ். எவ்வளவு அழகா இருக்க.
என்னோட அம்மா மாதிரி.
அப்போ என் கல்யாணத்துக்கும் கசானா தான். 60ஆம் கல்யாணம்.
தங்கமான பந்தங்களை கொண்டாடுங்கள். Wedding jewellery by Khazana.
கைக்கும் ஃபுல்லாக தடவிக்கோங்க, ஜாயிண்ட் பெயினே வராது. அந்த ரொமேட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ரொமேட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் கூட தடவிக்கலாம், ஜாயிண்ட் பெயின் போயிடும். எந்த மருத்துவமும் தேவையில்லாமல் கடைசி மூச்சு வரைக்கும் இந்த மருந்து கை ஷோல்டர்லேருந்து ஃபுல்லாகவே தடவிக்கலாம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இந்த கையை எடுத்து இந்த கையிலையும் ஃபுல்லாக ஜாயிண்ட் பெயினே வராது பாருங்கள். கை எப்படி இருக்கு பாருங்க, ஜாயிண்ட் பெயினே வராது டோட்டலாக. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், கை ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக இருக்கு. வயசு 78, 78. என்னன்னா பார்த்தாக்க கை ஃபுல்லாக கையிலேயே முடி வளர ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் அதிகமாகுதுன்னு அர்த்தம், ஆரோக்கியம் அதிகமாகுது. அதுவும் மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்லேயும் தடவிக்கலாம், மார்லையும் தடவிக்கலாம். பாருங்க, ஃபுல்லாக மார்ல தடவிக்கலாம். அப்போ மார்ல தடவும் போது அந்த நுரையீரல் லங்ஸ் இருக்கு இல்லையா, அது ஃப்ளெக்சிபிலிட்டியே கொடுக்குறது. நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகும். விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மை அதிகமாகி உள்ளுக்குள்ளே இருக்கிற சளியெல்லாம் அப்பளான்னு இருக்கிற மாதிரி நொறுக்கி மூத்திரம் வழியாகவும் மலம் வழியாகவும் வெளியில் போக வச்சிடும். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சதுனாக்க வயத்துலேயும் தடவலாம். இந்த சைட்லேயும் தடவினாக்க வயிற்றுல இருக்கிற பாகங்கள் பாங்க்ரியாஸ், முக்கியமாக பேங்க்ரியாஸ் இருக்கிற இடம் இங்கே பாருங்கள், பேங்க்ரியாஸ் இருக்கிற இடம் ஃபுல்லாக தடவுங்க. ஃபுல்லாக தடவினாக்க சுகர் பேஷண்ட் எல்லாமே சீக்கிரமாக அவங்களுக்கு ரிலீஃப் வந்துடும். மருத்துவத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை, அவசியம் வராது. அந்த இன்சுலின் நம்ம உடம்புலயே நம்ம பேங்க்ரியாஸ் நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி இங்கே தடவிக்கிறாங்கனாக்க ஸ்ப்ளீன், லிவரும் ரொம்ப நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதே மாதிரி கையை எடுத்து வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி எண்ணெயை எடுத்து வந்து தடவி பின்னாடி தடவிக்கோங்க. பின்னாடி தடவும் போது இந்த அதே மாதிரி முக்கியமாக சொல்ல வேண்டியது, இந்த எண்ணெயை எடுத்து நான் என் பாட்டிலை திறந்து எண்ணெய் பாட்டில் ஒரு
விதவிதமாய் வித்தியாசமாய் அழகழகாய் அற்புதமாய் நிஜ நிஜமாய் நிச்சயமாய் கசானா கசானா.
உங்களின் ஒவ்வொரு தருணத்தையும் சிறப்பாக்கிடும் புதிய டிசைன்கள்.
கையில் வச்சுட்டு பாட்டில் பார்த்தீங்களா, பாட்டில் உடனேயே எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெயை எடுத்துக்கோங்க, ஒரு விரலில் எடுத்துக்கோங்க. நல்லா மறக்காமல் அட் எனி காஸ்ட்டு 40 வயசு ஆச்சுனாலும் சரி, 20 வயசு இருந்தாலும் சரி, 60 வயசு ஆச்சுனாலும் சரி, கண் பார்வைக்கு ரொம்ப அற்புதமாக ஹெல்ப் பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெயை எடுத்துட்டு கண் மேலேயும் கண் புருவத்து மேலேயும் மறக்காமல் முடிஞ்சதுன்னா 2 வாட்டி தடவிக்கோங்க. மத்தியானம் ஒரு வாட்டி தடவிக்கோங்க, அப்புறம் ராத்திரி ஒரு வாட்டி தடவிக்கோங்க. உடம்புக்கு தடவிக்கும் போது ஃபுல்லாகவே. அப்போ அது மாதிரி தடவிக்கும் போது கடைசி மூச்சு வரைக்கும் கண் பார்வை, கிட்ட பார்வை, கண் பார்வை பிரமாதமாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். சின்ன சின்ன கடுகு மாதிரி இருக்கிற எழுத்துக்களை கூட படிக்க முடியும். அதனால் இது வந்து 10 வயசு பையன்லேருந்து 10 வயசு சிறுவன்லேருந்து 10 வயசு சிறுமியிலேருந்து 80 வயசு ஓல்டு மேன் வரைக்கும், 80 வயசு ஓல்டு உமன் வரைக்கும் தடவலாம். எல்லாரும் கண்டிப்பாக டெய்லி தடவ வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, விரியக்கூடிய சக்தி, விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மையும் அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் கண் பார்வை 60 வயசு ஆச்சுன்னா கூட 40 வயசு 30 வயசுல எப்படி கண் பார்வை இருந்ததோ அந்த மாதிரி ஆகும். 80 வயசு 75 வயசு ஆச்சுன்னா கூட கண் பார்வை 50 வயசுல எப்படி இருந்ததோ அந்த மாதிரி ஆகும். அதே மாதிரி கண்ணை இந்த எண்ணெயை உடம்பு ஃபுல்லாக தடவிக்கும் போது 75 வயசு ஆச்சுன்னா கூட 50 உள்ளுக்குள்ளே இருக்கிற உறுப்புகள் அதனோட வயசு என்னன்னு கேட்டாங்க 50 வயசு இல்லாட்டி 55 வயசு அப்படின்னு வச்சுக்கலாம். யாராவது 75 வயசு ஆனவங்க யாராவது உங்களை இதை தடவினவங்களை தடவின்னு வந்தீங்கன்னாக்க உங்கள் வயசு என்னன்னு யாராவது கேட்டாங்கன்னாக்க நீங்கள் 75 வயசு ஆனவங்களா இருந்தாக்க என் வயசு 60ன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்லுங்க. என் வயசு 78 ஆகுது. நான் மற்றவங்க கிட்ட எல்லாம் என்ன சொல்லிக்கிறேன்னாக்க, 60 வயசு ஆக போகிறதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன், சொல்லிட்டு இருக்கேன். இதுதான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி சொன்னாதான் நம்மளுக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஆஹா, நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற உறுப்புகள் நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக, ஆனந்தம், ஆரோக்கியமாக இருக்குது, நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கோம். மருத்துவ செலவும் கிடையாது பாருங்க. இதில் ஏதாவது செலவு இருக்கா? பெரிய செலவு ஏதாவது இருக்கா? மேக்னெட் வாங்கினோம், அவ்வளோதான். அது 10 வருஷம் வரும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து 2 வருஷம், 2 மாதம் இல்லை 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி 1 லிட்டர் எண்ணெய் வாங்கினா போதும், வீடு ஃபுல்லாக தடவிக்கலாம். ஸோ செலவும் கிடையாது, பெனிஃபிட்ஸும் எக்கச்சக்கமாக இருக்குது, மருத்துவ செலவும் இல்லை, உடம்பு நல்லா இருக்குது, ஆனந்தமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, குதூகலமாக இருக்குது. நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குது. அந்த மாதிரி ஆனந்தமான குடும்பம் நல்லதொரு குடும்பம், ஆனந்தம் ஆரோக்கியமான குடும்பம் நல்லதொரு பல்கலைக்கழகம்.
மருத்துவம் இல்லாத
மருத்துவம் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க, மற்றவங்களை காப்பாற்றுங்க. தானத்திலேயே சிறந்தது உணவு தானம்பாங்க. பணம் கொடுத்தாலும் தானம் தான், இல்லைன்னு சொல்லலை. எல்லா தானமும் நல்ல தானம் தான். ஆனால் நோயே வராமல் தடுக்கக்கூடிய ஒரு செய்தியை எல்லாருக்கும் நீங்கள் பரப்பினீங்கனாக்க அதை விட சிறந்த தானம் எதுவுமே இல்லை உலகத்தில். நன்றி.